இன்னொரு அக்கேஷனில் வந்து சாமியோட பிரேக்ஃபாஸ்ட், அதே மாதிரி மெட்ராஸில் போய் வேறு ஒரு ட்ரிப், அது சாமியோட பிரேக்ஃபாஸ்ட்டு ஹால்ட்டுக்கு போகிறோம். அன்னைக்கு போய் காலையில் சாமி இருக்கும்போது சாமி வந்து எல்லாருக்கும் காஃபி சர்வ் பண்ணார். காஃபி சர்வ் பண்ண உடனே இது என்னது அப்படின்னு கேட்டார். இது வந்து காஃபி அப்படின்னு தேவகிமா சொன்னாங்க. வந்து நான் காஃபி குடிக்க மாட்டேனே அப்படின்னு ராகர்மிதி என்ன சொன்னார். உடனே சாமி இல்லை அவருக்கு தேவைப்படுது அப்படின்ட்டார். சாமி சொன்ன உடனே சரின்னு அந்த காஃபி குடிச்சிட்டார். ராகர்மிதி என்ன காஃபி குடிச்சிட்டாரு. இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு இது சொல்லிவிட்டு இன்றைக்கி நான் வந்து நான் சாப்பிட மாட்டேன் இன்றைக்கி, ஏதோ எத்தனை மணி வரைக்கும் கா சாப்பிட காலைல ஏழு மணி வரைக்கும் எட்டு மணிக்கும் சாப்பிட மாட்டேன்னு நம்ம சொன்னார்.